Dubai twenty four H car பந்தயத்தில் பங்கேற்க துபாயில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார் அஜித்குமார். இந்நிலையில் அந்த கார் பந்தயத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பிரிவில் அஜித்குமார் ரேசிங் அணி மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் ரேஸில் கலந்து கொண்ட அஜித்குமார் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பது சாதாரண விஷயம் அல்ல. அது மட்டுமல்ல, பயிற்சியின் போது பிரேக் பிடிக்காமல் கார் விபத்துக்குள்ளானது. சுவரில் மோதி கார் சுற்றிய சுற்றை பார்த்து ரசிகர்கள் கதி கலங்கி போனார்கள். கார் நின்ற பிறகு அதிலிருந்து அஜித்குமார் நல்லபடியாக வெளியே வந்ததை பார்த்த பிறகுதான் அவர்கள் மூச்சை விட்டார்கள். ரேசர் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம் அப்பா என மறுநாளே பயிற்சிக்கு சென்று விட்டார் அஜித். நம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் கலந்து கொண்ட பந்தயத்தில் மூன்றாவது இடம் கிடைத்ததை அணியினருடன் கொண்டாடினார் அஜித். அவரை ஆள் ஆளுக்கு கட்டிப்பிடித்து வாழ்த்தினார்கள். அதில் ஒருவர் அஜித்தை ஓவராக கட்டிப்பிடிக்க போதும் போதும் தலையை விடுங்க, மூச்சு முட்டு போகுது என ரசிகர்கள் கமெண்ட் அடித்திருக்கிறார்கள். வெற்றிக்கு பிறகு சிறு பிள்ளை போன்று சந்தோஷத்தில் அஜித்குமார் துள்ளி குதித்ததை பார்த்த ரசிகர்களுக்கும் அவர்களையும் அறியாமல் கண்ணீர் வந்துவிட்டது. அஜித் முகத்தில் தான் எப்படி ஒரு சந்தோஷம், அந்த மில்லியன் டாலர் சிரிப்பை பாரேன் என ரசிகர்கள் ஆனந்த கண்ணீர் விடுகிறார்கள். இந்நிலையில் அஜித் வெற்றி பெற்றதும் அவரை கட்டிப்பிடித்து பாராட்டிய போது எடுத்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வாழ்த்திருக்கிறார் நடிகர் மாதவன். மேலும் நடிகர் பிரசன்னாவும் அஜித்குமாரின் வெற்றியை பற்றி போஸ்ட் போட்டு நெகிழ்ந்திருக்கிறார். அஜித்குமார் ரேசிங் டீமை பார்த்து மிகவும் பெருமையாக இருக்கிறது. கனவை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள் அஜித் சார். இந்த ஆண்டு கலந்து கொள்ள இருக்கும் போட்டிகளுக்கு வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார் பிரசன்னா. பயிற்சியின் போது நடந்த விபத்தால் கார் பந்தயத்தை நினைத்து ரசிகர்கள் லைட்டா பயத்தில் இருந்தார்கள். கடவுளே, நீ என்ன செய்வியோ தெரியாது, பந்தயத்தில் அஜித்குமார் வெற்றி பெறணும், முக்கியமாக பத்திரமாக இருக்கணும் என ரசிகர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களின் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. இந்த வெற்றியை பற்றியே பலரும் எக்ஸ் தளத்தில் பேசி வருவதால் ஹேஷ்டேக் அஜித்குமார் ரேசிங் என்கிற ஹேஷ்டேக் தேசிய அளவில் முதலிடத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. அஜித்குமார் பங்கேற்ற காரணத்தால் ரேஸை பார்க்க ரசிகர்கள் கூடிவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹாலிவுட் நடிகர் பிராட் பிட் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ளும் போது கூட அவருக்கு இந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் மார்பரித்தது கிடையாது என்றும் அஜித்குமார் அவரை விட பெரிய தலைக்கட்டாக இருப்பார் என கமெண்டேட்டர் பேசியதே ரசிகர்களை கூஸ்பம்ஸ் ஆக்கியது. தனது சொந்த அணியின் நலன் கருதி நடிகர் அஜித்குமார் கார் ரேஸில் பங்கேற்க போவதில்லை என்று பின்வாங்கினாலும் ஆஸ்திரேலிய அணியான ரசின் அணியில் கார் டிரைவராக அவர் கலந்து கொண்டு தனது ரேஸ் தாக்கத்தையும் தீர்த்து கொள்ள உள்ளார் என்கிற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நடிகர் அஜித்குமார் கார் பந்தய அரங்குக்குள் நுழையும் காட்சிகளை துபாயில் உள்ள அரேபிய ஷேக்குகளை செல்போன்களில் வீடியோவாக எடுக்கும் வீடியோ ஒன்று ட்ரெண்டாகி வருகிறது.
நடிகர் அஜித்குமார் சொந்தமாக அஜித்குமார் ரேசிங் என்கிற அணியை துபாயில் நடைபெறும் இருபத்தி நான்கு மணி நேர கார் பந்தய போட்டியில் பங்கேற்க வைத்துள்ளார். அந்த அணியில் அஜித்குமார் கார் ஓட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் தனது அணியின் நலன் கருதி தனது அணிக்காக பந்தயத்தில் பங்கேற்க போவதில்லை என்கிற முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் மற்றொரு கார் பந்தய அணியில் ரேஸாக நடிகர் அஜித் பங்கேற்பார் என சுரேஷ் சந்திரா விளக்கம் அளித்துள்ள நிலையில் நடிகர் அஜித்குமார் கார் ஓட்டுவது உறுதியாகி ரசிகர்களை நிம்மதி பெருமூச்சு அடைய வைத்துள்ளது. பொதுவாக அரேபியர்களை பார்த்தால் தான் அசந்து போய் மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் அஜித்குமாரை பார்க்க அந்த அரேபிய ஷேக்குகளை செல்போனை எடுத்துக்கொண்டு வீடியோ எடுக்கும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வெளியாகி ரசிகர்களை கூஸ்பம்ஸ் ஆக்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.